அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் IPK. காதலியை கைப்பிடிக்கக்கூடிய காதலர். பிரான்சில் மிக கோலாகலமாக நடக்கவிருக்கக்கூடிய காதல் திருமணம். இரண்டாம் உலகப் போரின் போது தான் பணியாற்றிய பிரான்சிலேயே தனது காதலியை கைப்பிடிக்க இருக்கிறார் அமெரிக்க முன்னாள் போர் வீரர் ஒருவர். 100 வயதில் காதலியை கைப்பிடிக்கக்கூடிய காதலர். இரண்டாம் உலகப் போரில் பங்கேற்று வீர தீர செயல்கள் புரிந்தவரான ஹரால்டு அப்படின்ற ஒரு நபர். இந்த ஹரால்டு தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லியோ படத்தில் கூட அர்ஜுன் இருப்பார்ல, அந்த ஒரு பேர் ஹரால்டு. தனது 100வது வயதில் 96 வயதாகும் தனது காதலியான ஜீனை அடுத்த மாதம், அதாவது ஜூன் மாதம் 8ஆம் தேதி பிரான்சில் வைத்து திருமணம் செய்து கொள்ள இருக்கிறார். பிரான்சில் இந்த திருமணம் நடைபெற உள்ளதற்கு காரணம் 1944ஆம் ஆண்டு பிரான்சில் உள்ள நார்மண்டி போரில் பங்கேற்ற ஜெரால்டு ஜூன் மாதம் 6ஆம் தேதி தனது வீரதீர செயல்களுக்கான நார்மண்டியில் கௌரவிக்கப்பட இருக்கிறார். அதைத் தொடர்ந்து ஹரால்டு ஜூன் மாதம் திருமணமும் அங்கேயே நடைபெற உள்ளதாக அறிவித்திருக்கிறார். 2 முறை செத்து பிழைத்த நான் அதிர்ஷ்டசாலி என்கிறார் ஹரால்டு. ஆம், உக்ரைன் போரில் உயிர் பிழைத்த ஹரால்டு கடுமையான வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்டுள்ளார். உள்ளூர் விவசாயி குடும்பம் ஒன்று அவரை காப்பாற்ற உயிருடன் இங்கிலாந்திற்கு திரும்பியுள்ளார். இங்கிலாந்தில் மதுபான விடுதி ஒன்றிற்கு சென்ற ஹரால்டு அந்த மதுபான விடுதி உரிமையாளர் விடுதியை மூடும் நேரமாகிவிட்டதாக கூறி மதுபானம் கொடுக்க மறுக்க கோபத்துடன் அவர் அங்கே இருந்து வெளியேறுகிறார். அடுத்த சில நிமிடங்களில் ஜெர்மன் ராக்கெட் ஒன்று அந்த மதுபான விடுதியை தாக்கி முற்றிலுமாக அழித்தது. அடுத்த மாதம் பேரப்பிள்ளைகளும் பேரப்பிள்ளைகளின் பிள்ளைகளும் சூழ தனது காதலியான ஜீனை கரம் பிடிக்க இருக்கிறார் ஹரால்டு. ஆம், ஹரால்டுக்கு இது இரண்டாவது திருமணம். ஏற்கனவே தெல்மா என்னும் பெண்ணை திருமணம் செய்திருக்கிறார். 70 ஆண்டுகள் தெல்மாவுடன் வாழ்ந்து 3 பிள்ளைகளுக்கு தந்தையான ஹரால்டு தெல்மா இறந்த பின் தனிமையில் வாடும்போது ஜீனை சந்தித்துள்ளார். அதாவது 96 வயது ஜீனை சந்தித்துள்ளார். ஜீனும் கணவரை இழந்தவர்தான்.